ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு கிசான் கார்டு மூலமாக 5 லட்சம் ரூபாய் வரை விவசாயம் மற்றும் கால்நடைகளான ஆடு, மாடு, கோழி வளர்ப்பதற்கும் வழங்குறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, ப்ராசஸ் அப்படிங்கிறது எல்லாம் பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் நலனை காக்க விவசாயத்துக்காக பார்த்திங்கன்னா 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கடன் வழங்குறாங்க. அதில் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வாங்கணுன்னா எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் வாங்கிக்கலாம். 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வேணும்னா அதுக்கு மட்டும் நீங்கள் செக்யூரிட்டி பே பண்ணுற மாதிரி, அதாவது உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோ அல்லது ஜுவல்ஸோ செக்யூரிட்டியாக வைக்கிற மாதிரி இருக்கும். அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர்க்குள்ளே நீங்கள் திருப்பி செலுத்துனீங்கன்னா வெறும் 4% வட்டி மட்டுமே. மீதம் இருக்கிற 3% வட்டி பேலன்ஸ் வந்து கவர்மெண்ட்டே உங்களுக்கு மானியமாக செலுத்திடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா மட்டும் நீங்கள் 7% வட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் டைரெக்டாக பேங்க்கில் போய் அப்ளை பண்ணலாம். எல்லா நேஷ்னலைஸ்டு பேங்க்லேயும் ப்ரைவேட் ரெப்யூட்டட் ப்ரைவேட் பேங்க்லேயும் வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த பேங்க்கோட வெப்சைட்லேயே போய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோட பட்டா, சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அல்லது மாடு வளர்க்குறீங்க, கோழி வளர்க்குறீங்கன்னா அதுக்கான ஒரு அந்த ஃபில் பண்ணும்போது இதுக்காக தான் வாங்குகிறோம், அல்லது நீங்கள் விவசாயத்துக்காக வாங்குறீங்கன்னா பயிர்க்கடன் மாதிரி அதுவும் நீங்கள் மென்ஷன் பண்ணி இதை வாங்கிக்க கொள்ள முடியும். இதை ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.